அதே போன்று மேலே ஓதி காட்டிய அந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது, நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்கும் ஸியாம், உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்துக்கும் இது போன்ற நோன்பை நாங்கள் கொடுத்திருந்தோம். ஏன் கொடுத்தோம்? உங்களுக்கும் தந்திருக்கிறோம், முன்னால் உள்ளவங்களுக்கும் கொடுத்தோம். ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வின் விருப்பங்களை உங்களது விருப்பங்களாக மாற்றி வாழ்கின்ற வாழ்க்கையை தெரிவு செய்ய வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வுடைய விருப்பங்களை உங்களது விருப்பங்களாக மாற்றிக்கொள்ற வாழ்க்கைக்கு பேருதான் தக்வாவுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள் நீங்கள் வர வேண்டும் என்பதற்கான பயிற்சி காலமாக, களமாக இந்த ரமலானை நாங்கள் தந்திருக்கிறோம். 30 நாள் பயிற்சி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நான் இதை ஆரம்பமாக ஞாபகப்படுத்துவதற்கு நோக்கம் இருக்கிறது. மனிதன் என்ற வகையில் எந்த ஒரு வேலையை நாங்கள் செய்தாலும் அந்த வேலைக்கான ஒரு நோக்கம் இருக்கிறது. நோக்கம் இல்லாத எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம். அது சாப்பிடுவதாக இருந்தாலும், குடிப்பதாக இருந்தாலும், பாதையில் கிடக்கின்ற ஒரு முள்ளை எடுத்து போடுவதாக இருந்தாலும், ஏன் அதை நான் செய்கிறேன் என்ற ஒரு தேவை, ஒரு நோக்கம், ஒரு திட்டம் என்னிடம் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களிலே அந்த திட்டத்தை பற்றி தான் பேசுகிறான். நோக்கம் நோன்புக்கு இருக்கிறது. Ramadan மாதம் வந்தது, சஹரிலிருந்து இஃப்தார் வரைக்கும் பட்டினியோடும் தாகத்தோடும் இருந்து உங்களது வாழ்க்கையை கழித்துக் கொள்ளுங்கள் என்ற வசன ஒழுங்கில் அல்ல இந்த வாழ்க்கை தரப்பட்டிருக்கிறது Ramadan. அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம், என்னுடைய வாழ்க்கை தரப்படுத்தப்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வின் சன்மானத்துக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையாக மாற்றப்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் அல்லாஹ்வின் விருப்ப பிரகாரம் மீள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். ஆக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை Ramadan என்பது அவனுடைய மறுபிறப்பு என்று சொல்லலாம். அவனுடைய மறுபிறப்பு அது. ரமலானுக்கு முன்னால் இருந்த நானும் ரமலானில் 30 நாள் பயிற்சி பெற்ற நானும் ஒன்றாக இருக்க முடியாது. ஒரு விடயமாவது என்னிடத்திலே அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக மாறி இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வெறுப்புகளிலே ஒரு விடயமாவது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். புதிய ஒரு மனிதனாக பெருநாள் தினத்தன்று நான் மிளிர வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானுக்குள்ளால் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு. அன்புக்குரியவர்களே, அப்படி ஒரு மாற்றத்தை நோக்கி நாங்கள் போனால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த பெருநாள் தினத்தன்று கூலி கொடுக்கின்ற மக்களில் நாங்களும் ஒருவராக இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது.
அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த Ramadan எங்களிடம் பிரதானமாக இந்த அடிப்படையான நோக்கத்தை வைத்துக்கொண்டு பிரதானமாக இன்னும் சில நோக்கங்களை இந்த Ramadan எங்களிடம் விட்டு சென்றிருக்கிறது. அதுதான் இன்னும் ஒரு நோக்கமாக நாங்கள் சொல்ல முடியும், பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு. மனிதன் என்ற வகையில் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய விருப்பங்களை செய்கின்ற அதே வேளை அவனது வெறுப்புகளும் எங்களால் நடந்துவிடும். அவன் விரும்பாத விடயங்களும் எங்களது வாழ்க்கையில் ஏற்பட்டு விடலாம். அப்படி ஏற்படுகின்ற அந்த பாவமான செயல்களில் இருந்து, அந்த பாவத்திலிருந்து நாங்கள் மீட்சி பெற வேண்டும். அந்த பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெற வேண்டும். மனிதர்களோடு தொடர்பான பாவங்களாக இருந்தால் அது மனிதர்களிடம் மன்னிப்பு கேட்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலும் மன்னிப்பு கேட்கப்பட வேண்டும். உறவுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும். அவர்களது உரிமைகள் எல்லாம் உரியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். கருணை காருண்யத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஏராளமான பண்புகளை இந்த Ramadan வேண்டி நிற்கிறது. அந்த பண்புகளை வளர்த்துக் கொள்கின்ற ஒரு பயிற்சி காலமாக இந்த Ramadanஐ நான் ஆக்கியிருக்கிறேனா என்று நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து இந்த நோன்பை நோக்கிறாரோ அவருடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பாவ மன்னிப்புக்கு பொருத்தமான ஒரு அடியானாக நான் மாற வேண்டும். அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை நாங்கள் அறிந்த விடயம், மிம்பர் மேடையிலே ஏறுகின்ற போது துஆ கேட்கிறார்கள். யார் Ramadanஐ அடைந்து அந்த Ramadanஇல் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்கு முயற்சி செய்யவில்லையோ, அவனது மன்னிப்பை பெறவில்லையோ, அவன் நாசமாகட்டும். கேட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஆமீன் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு தரமான ஒரு பவரான துவாவாக இருக்க வேண்டும். அந்த துவாவுக்கு நாங்கள் யாரும் இரையாகிவிடக் கூடாது. அந்த துவாவுக்கு நாங்கள் யாரும் உட்பட்டு விடக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.